பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்றாம் தேதி இரண்டு கட்டங்களாக தேர்தல், பதினான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. மேற்கு வங்கத்தில் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் காகென் முர்மு மீது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் சரமாரி தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு. மக்கள் கூடும் இடங்களில் அரசியல் கட்சிகள் பரப்புரை மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டுமென anbumani ramadoss வலியுறுத்தல். உச்சநீதிமன்ற நீதிபதி பி ஆர் கவாய் மீது காலணி வீசி நடத்தப்பட்ட தாக்குதல் வெட்கக்கேடான செயல் என முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம். ஊழலுக்கு தடையாக இருப்பதால் ஆளுநர் ஆர் என் ரவியை திமுக எதிரி போல் சித்தரிப்பதாக நடுவண் அமைச்சர் எல் முருகன் விமர்சனம். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தீக்குளிக்க முயற்சித்த கள்ளத்திக்குளத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து பெண்கள் உட்பட நூற்று எட்டு பேர் கைது. சென்னை தாம்பரத்தை அடுத்த பெருங்களத்தூரில் சாலையின் நடுவே மகிழுந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்ததால் பரபரப்பு. தேனி அரசு மருத்துவமனையிலிருந்து தப்பியோடிய சுபாஷ் சங்கர் என்ற கைதியை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைப்பு. புரட்டாசி முழுநிலவு நாளையொட்டி சென்னையை அடுத்த திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலில் ஐந்து டன் காய்கறி பழங்களால் அலங்காரம். திருவாரூர் மாவட்டம் குலமாணிக்கம் கிராமத்தில் இருநூறு ஏக்கரில் நடவு செய்திருந்த சம்பா பயிர்கள் கருகியதால் விவசாயிகள் கவலை.